பிரம்மா இந்த உலகத்தை படைச்சார். அதுல மரீச்சி அப்படிங்கிற ஒரு மகரிஷி, அவருக்கு கஷ்யபர்னு ஒரு மகன். அந்த கஷ்யபருக்கு ரெண்டு மனைவி, திதி அதிதி அப்படின்னு. இன்னும் சில மனைவிகள் உண்டு. முதல்ல பிரம்மாவுக்கு உள்ள குழந்தைகளுக்கு பெயர் சனகாதிகள்னு பெயர். இந்த உலகத்தை படைக்கும் போது பிரம்மா மனித தனித்தனியா தான் படைக்கிறார். பரிணாம வளர்ச்சியினால அவைகள் மேல போகலாமே தவிர படைக்கும் போதே தனித்தனியா தான் கவனிச்சு கேட்கணும். ரொம்ப அபூர்வமான விஷயம். குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொன்னான்னு, என்ன யாரோட கோட்பாடு அது? டார்வின். அது பொய்ன்னு இப்ப ப்ரூஃப் பண்ணியிருக்கா தெரியுமா உங்களுக்கு? அது அது உண்மை கிடையாது அப்படின்னு. ஏன்னா குரங்குலேருந்து குரங்கு தான் வரும், மனுஷன் வர முடியாது. எத்தனை வருஷம் ஆனாலும் குரங்குலேருந்து குரங்கு தான் வரும். வெண்டைக்காயை போட்டா வெண்டைக்காய் தான் வரும், தோரைக்கு அவரைக்காயா வரும். இது எவ்வளவு பைத்தியக்காரத்தனம். பரிணாம வளர்ச்சிங்கிறது மறுபிறவி. நம்ம சாஸ்திரம் சொல்ற மெத்தேடு வேற, சயின்ஸ் சொல்ற மெத்தேடு வேற. படைக்கும் போது இவன் வந்து முதல்ல இப்படி குரங்கு மாதிரி நடந்தான், அப்புறம் கூனி நடந்தான். இந்த இந்த செவத்துல எல்லாம் கூட அந்த படம் எல்லாம் போட்டு இருக்கா. ஒருத்தன் சொன்னா அப்படியே நம்புவாளா? நமக்கு அறிவு வேண்டாம். நம்ம மதம் என்ன சொல்றதுன்னா, படைக்கிற தேவை அறிவாளியா படைச்சா மனிதனை. இன்னைக்கு முட்டாளா போயிட்டோம் நாம. நாளாக நாளாக அறிவும் ஆயுசும் ஆகிருத்தியும் வளர்ச்சியும் குறையும். இது பிரகிருதியோட இயற்கையோட தன்மை. ஒரு செடியை வச்சா முதல்ல காய்க்கிற காய் பெருசா இருக்கும். செடி பெருசானா காய் சின்னதா போயிடும். பூமியும் அப்படிதானே. முதல்ல காய்க்கிற காய் எப்படி பெருசா இருக்குமோ அது மாதிரி முதல்ல வந்த மனிதர்கள் அறிவாளிகள். சனக சனந்தன சனாதன சனத்குமாரர்கள் பேர் அவர்களுக்கு. அப்புறம் பத்து பேரை சிருஷ்டி பண்றார். மரீச்சி, அத்ரி, அங்கிரசர், புலஸ்தியர், புலகர், கிரது, பிருகு, வசிஷ்டர், அதர்வா அல்லது தக்ஷர் அப்படின்னு பெயர். நாமெல்லாம் அவர்களுடைய வம்சம்தான். அப்புறம் மனு, சுவாயம்புவ மனு, சதரூபன், இதெல்லாம் புராணங்கள்ல ஏற்கனவே பாகவதங்கள்லாம் சொல்லும் போது சொல்லியிருக்கேன். நீங்களும் தேடி பார்க்கணும் அதை.
இந்த சனகாதிகள்னு சொல்லக்கூடிய முதல்ல பிறந்தவர்கள் இருக்கார்களே, அவர்கள் ஒரு சமயம் வைகுண்டம் போனார்கள். ஏகதா பிரம்மண புத்திராஹ விஷ்ணோர்லோகம் யதிருச்சயா சனந்தநாதனோ ஜக்முஹு சரந்தோ புவனத்ரயம் பஞ்சஷட்டாயநாத்தாமாஹ பூர்வேஷாமபி பூர்வஜாஹ. இவர்கள் எப்படி இருப்பார்கள்னா அஞ்சாறு வயசு மதிப்புல இருப்பார்கள், குழந்தைகளா இருப்பார்கள். வைகுண்டம்ங்கிறத ஒரு கோவில்னு வச்சுக்கோனா, இப்ப இந்த கோவில்ல சின்னதா இருக்கு. ஸ்ரீரங்கம் கோவில் எப்படி இருக்கும்? ஏழு மதில் சுவர், சப்த பிராகாரம். ஏழாவது துவாரத்துலதான் பகவான் ரங்கநாதர் படுத்து இருக்கார். அங்க வாசல்ல உள்ளவர்களுக்கு ஜெய விஜயர்கள்னு பேர். இவர்கள் போகும்போது கோவிலுக்குள்ள நாம் வரும்போது அங்கங்க உள்ள தெய்வங்கள் அப்படி வரத்தே அந்த பிள்ளையார பைபாஸ் பண்ணி வரக்கூடாது, அப்படி பிரதட்சிணமா தான் வரணும். ஏன் அப்படின்னா எந்த இடத்துல கோவில் இருந்தாலும் அத பிரதட்சிணமா வலமா தான் வரணும். குழந்தை பிறக்காத்துக்கு பதினோரு வகையான காரணங்கள், பாவங்களை சாஸ்திரம் சொல்லும் போது பதினோரு வகையான பாவங்கள் பண்ணினா குழந்தை பிறக்காது அப்படின்னு சொல்லும் போது கோ பிராமண தேவதாலய அப்பிரதட்சிணீகரண அப்படிங்கிறது. ஒரு பசுமாடு வந்தாலோ, ஒரு கோவில் இருந்தாலோ, ஒரு வேதம் படிச்சவர்கள் வந்தாலோ அவர்களை வந்து பலமா வராம இடமா வந்தா அது ஒரு பாவம். ஒரு வயசானவர் சாகரத்துக்கு இருந்தா, ஒரு விவசாயி, அவருக்கு ஒரு மகன். அப்பா என் வாழ்க்கையில நான் கடைபிடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு நன்னெறிய சொல்லு அப்படின்னா சாகர சமயத்துல கேட்கறான். இத்தனை நாளா தூங்கிட்டு. அவரும் சொன்னார், பசுமாட்டுக்கும் பாப்பானுக்கும் இடம் கொடுக்காதேன்னாரு. பசுமாட்டுக்கும் பாப்பானுக்கும் எக்காரணம் ஒண்ணு இடம் கொடுத்துறாதே அப்படின்னா. அவன் எப்படி புரிஞ்சுட்டான்னா, நல்ல தடி கம்பா வாங்கி வச்சான். எந்த இடத்துல பசுமாடை பார்த்தாலும் சாத்துறது, எந்த இடத்துல பாப்பானை பார்த்தாலும் சாத்துறது, வாழ்க்கை நாசமா போயிடுது. யாரோ ஒரு சன்னியாசி வந்தார், சித்தர் வந்தார், அவர்கிட்ட போனா, எங்க அப்பா சொன்னதை நான் கடைபிடிச்சு மேல மேல கஷ்டத்தை தான் அடைஞ்சேன். என்ன சொன்னார் உங்க அப்பா? பசுமாட்டுக்கும் பாப்பானுக்கும் இடம் கொடுக்காதேன்னு சொன்னார். நீ என்ன பண்ணின? கம்பெடுத்துன்னு சாத்தின. அட பைத்தியமேன்னார். அவர் சொன்னது இடம் கொடுக்காதேன்னார். இடம்னா இடது பாகம்னு அர்த்தம். இடம் இப்படி போகாத, எதிர்த்தாப்புல நமக்கு எதிர்த்தாப்புல வந்தா இப்படி போகணும், பலமா இந்த பக்கம் அவர்கள் வரணும்.
கிளாக் ஆன்டி கிளாக்னு சொல்றோமோ, ஆன்டி கிளாக்கா போகக்கூடாது, நம்ம இப்படி போகணும். இதுதான் சாஸ்திரம். கோவிலுக்குள்ள போகும்போது சில தவறுகள்லாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் அழகா எழுதி வச்சிருக்கார் நம்ம கனக சபாபதி. வந்து இன்னைக்கு நான் கூட நினைப்பேன், ஒரு கோவில் பக்தர்கள் கையில இருந்தா அந்த கோவில் எவ்வளவு அழகா இருக்குங்கிறதுக்கு உதாரணம் நம்ம ஐயப்பன் கோவில். திருச்சியில எத்தனை கோவில் இருக்கு பிராச்சீனமா. பொதுவா திருச்சிக்கே ஒரு ஸ்லோகம் உண்டு, எல்லாருமே அதை நெற்று பண்ணிக்கோங்க. தினப்படி காத்தால எழுந்த உடனே சொல்லணும். ரங்கநாதாய ஹரையே ஜம்புநாதாய சம்பவே. ஜம்புனா அதான் என்ன, மாத்ருபூதாய மகதே காவேரியைதே நமோ நமஹா அப்படின்னு மூணு நாலு தெய்வங்களை வழிபடணும். ரங்கநாதாய ஹரையே ஜம்புநாதாய சம்பவே மாத்ருபூதாய மகதே காவேரியைதே நமோ நமஹ. ரங்கநாதர், ஜம்புகேஸ்வரர், தாயுமானவர், காவேரி, இந்த நாளும் திருச்சிக்குள்ள தெய்வம், திருச்சிக்குள்ள தெய்வங்களுக்கு இதை சொல்லிதான் நித்தியப்படி ஒரு நமஸ்காரம் பண்ணணும். எப்பேற்பட்ட புண்ணிய பூமி திருச்சிராப்பள்ளி. புண்ணியம் இருக்கணும் இந்த ஊர்ல வசிக்கிறதுக்கெல்லாம். நித்தியப்படி காவேரி ஸ்நானம் பண்ணி நித்தியப்படி நம்ம பக்கத்துல இருக்கிற அந்த மூணு தெய்வங்களுக்குள்ள ஏதாவது ஒரு தெய்வத்தை தரிசனம் பண்ணணும். ரங்கநாதரையோ, ரங்கநாதரை பண்ண முடியாது, தாயாரையாவது பண்ணலாம். ரங்கநாதருக்கு ரொம்ப கூட்டமா இருக்கும். அதுவும் காசு இருந்தா நம்மளை கொண்டு முன்னாடி நிறுத்தி வைப்பான், காசு இல்லைன்னா உள்ளே போக முடியாது. தாயுமானவர் ஃப்ரீயா இருக்கும். ஜம்முநாதர் சாதாரண நாள்ல போய் தரிசனம் பண்ணலாம். அகிலாண்டேஸ்வரி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை. எப்பேற்பட்ட ஒரு அம்பால அந்த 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 சாநித்தியத்தை வார்த்தையால வர்ணிக்க முடியாது. தீட்சித தீட்சிதருடைய நவாவரண கீர்த்தனையில ஒரு கீர்த்தனை, அகிலாண்டேஸ்வரி ரக்ஷமாம் அப்படின்னு ஒரு கீர்த்தனை, அபூர்வமான ஒரு ராகம் அது. நிறைய தெய்வங்கள் வழிபடுறது எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இவர்கள் உள்ள போறதே அந்த ஜெய விஜயர்களை வழிபடாம துவாரபால, இந்த கோவில்ல போனாலே, சிவன் கோவில்ல போனோம்னா ஒரு பக்கம் பிள்ளையார் இருப்பார், ஒரு பக்கம் முருகன் இருப்பார். வாசல்ல பார்த்தா தெரியும். பிள்ளையார எத்தனை தடவை போனாலும் பிள்ளையார்ட்ட கூட்டின்னு தான் போகணும். வரத்தே முருகனை தரிசனம் பண்ணிட்டு தான் வரணும்.
அது மாதிரி பெருமாள் கோவில்ல ஜெயன் விஜயன்னு பேர். பெருமாள் கோவில்ல இது மாதிரி உபசந்நிதிகள் இருக்காது. இன்னும் நாலட்சிக்காக சொல்றேன், பெருமாள் கோவில்ல பெருமாளை தவிர மற்ற தெய்வங்கள் முக்கியம் கிடையாது. மற்ற தெய்வ சந்நிதிகள்லாம் பெருசா இருக்காது, ஒரு காலத்துல இருக்காது. அதனால அதுக்கு நாம பன்னெண்டு வருஷத்துக்கு பண்ணக்கூடியதான ஒரு காரியத்துக்கு சம்பிரோக்ஷணம்னு பேரு. இதே சிவன் கோவில்ல பண்றதுக்கு கும்பாபிஷேகம்னு பேரு. சிவன் கோவில்ல பண்றதையே கும்பாபிஷேகம்னு சொல்றோம், பெருமாள் கோவில்ல பண்றதையே சம்பிரோக்ஷணம்னு சொல்றோம். செய்யற காரியம் ஒண்ணுதான். அப்ப என்ன விஷயம் அதுல என்ன, கும்பாபிஷேகம்னா கும்பம்னா குடம் இல்லை. எல்லாரும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம், அப்படி கிடையாது. கும்பம்னா ஒண்ணு சேர்றதுன்னு அர்த்தம். பல தெய்வங்கள் ஒண்ணு சேர்ற இடம் சிவன் கோவில். எல்லா தெய்வமும் கும்பமா சேர்றதுனால கும்பாபிஷேகம்னு பேர். அப்படியா சார்னால் இன்னைக்கு தமிழ்ல சொல்றவங்க கும்பலா கூடி இருக்கோங்கிறோமோ, கும்பலா கூடி இருக்காங்க. கும்பலான்னா கும்பம் அப்படின்னா கூட்டம்னு அர்த்தம். கும்பம்னா குடம் இல்லை, கடம்னா தான் குடம். அங்க பெருமாள் கோவில்ல பெருமாளை தவிர மற்ற தெய்வங்கள் இல்லாதனால சம்பிரோக்ஷணம்னு பேரு. ஆனா ஜெய விஜயர்கள் துவாலபாலகர்கள் இருப்பார்கள். அவர்களை வணங்காம இவர்கள் உள்ள போக அவர்கள் தடுக்க, தடுத்த உடனே கோபம் வந்துடும். இன்னைக்குமே பார்த்தா இந்த பதவியில உள்ளவர்கள்லாம் வரத்தே தன்னை எல் பெரிய ஆளா நினைச்சிருந்து வாசல்ல தடுத்தான்னா நான் யார் தெரியுமா அப்படிமா. நீ யாருன்னு தெரிஞ்சா அவன் ஏன் அங்க நிக்கிறான்? ஒரு வாட்ச்மேனுக்கு, ஒரு கூர்காக்கு அல்லது ஒரு செக்யூரிட்டிக்கு நம்மளை யாருன்னு தெரியணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? அவனோட வேலையே தடுக்கிறது தான். இது எல்லாருமே அடிப்படையில புரிஞ்சுக்கணும். நம்மளை தடுத்தார்கள்னு கோபமே படக்கூடாது. ஏன்னா அவர்களோட வேலையே தடுக்கிற வேலை தான். எல்லாரும் உள்ள போக கூடாதுங்கிறது தானே வாசல்ல நாம செக்யூரிட்டி வைக்கிறோம். நான் யாருன்னு தெரியுமா, என்ன எப்படி தடுத்தேன்னா சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து ராஜச குணம்னு பேரு. அப்பா நான் இன்னார்னு என் பெயர், உங்க முதலாளிகிட்ட சொல்லு, நான் வந்திருக்கேன்னு சொல்லுன்னா அப்புறம் அவரே சொல்ல போறார். இல்ல நீ முன்னாடி சொல்லியிருந்தேன்னா அவரே அவர்கிட்ட சொல்லி வச்சிருப்பாரு, அது மாதிரி வருவார்ப்பா, நீ தடுக்காதே. ஒரு நிமிஷம் இந்த சனகாதிகளுக்கு ஜெயதேவ ஜெய விஜயர்களை தெரியும், ஜெய விஜயர்களுக்கு சனகாதிகளை தெரியும். ஜெய விஜயர்களுக்கு ஒரு திமிர்னாலதான் தடுத்தார்கள். தன்னை வணங்காம எங்க உள்ள போறது அப்படின்னு ஒரு நிமிஷம் கோபம் வந்து. இது குணம், ராட்சச குணம், ரஜோ குணம் இது. அதனால பாபிஷ்டாம் ஆசுரீம் யோனி, நீங்க அசுர யோனியில பிறக்க கடவது அப்படின்னு சபிச்சார்கள். அசுரன்கிறது ஒரு ஜாதி கிடையாது.
காமம், கோபம், லோபித்தனம் அல்லது பொறாமை, இந்த மூணு குணங்கள் எவன்கிட்ட இருக்கோ அவன் அசுரன். அதனால மூணு பிறவிகள் அவர்கள் எடுக்கிறார்கள். இந்த ஜெய விஜயர்கள் மூணு குணத்தை பிரதானமாக மூணு பிறவி. கோபத்தை பிரதானமாக உடைய பிறவியாக ஹிரண்யாட்சன் ஹிரண்யகசிபு, காமத்தை பிரதானமாக உடைய பிறவியாக ராவணன் கும்பகர்ணன், பொறாமைய பிரதானமாக உடைய பிறவியாக சிசுபாலன் தந்தவக்திரன் அப்படிங்கிற பெயர்ல பிறக்கிறார்கள். இதுல ஹிரண்யாட்சன் அப்படிங்கிறவன் எப்படி பிறந்தாங்கிறதுதான் விஷயம். இந்த அதிதி திதி அப்படிங்கிற ரெண்டு மனைவியோட கஷ்யபர் இருந்தாரோனோ, அதுல மூத்த மனைவிக்கு திதின்னு பேர். ஒரு நாளைக்கு சந்தியா கால வேலையில இந்த கஷ்யபரை வந்து மாரீச்சம் காஷ்யபம் முனிம் கணவனை காம இச்சைக்கு கூப்பிட்டாள் அவர். சந்தியா காலம் அப்படின்னா என்ன டயம் அது? அந்தி வேலை அப்படின்னு சொல்றோமோ, அப்படின்னா என்ன? காத்தால ஆறு மணி, சாயங்காலம் ஆறு மணியா? அப்படிதான் வச்சுன்னு இருக்கோம் நாம. இதை நாமும் தெரிஞ்சுக்கணும், குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். சூரியன் இருந்தா பகல், நட்சத்திரங்கள் இருந்தா இரவு. சூரியன் இருந்தா அதுக்கு பகல்னு பேர், நட்சத்திரங்கள் இருந்தா அதுக்கு இரவுன்னு பேர். சூரியனும் கண்ணுல தெரியாம நட்சத்திரமும் இல்லாத ஒரு வேலை இருக்கு பத்தியில, அதுக்கு சந்தியா காலம்னு பேர். நட்சத்திரங்கள் மறைஞ்சுடும், வெளிச்சம் வந்து சூரியனானா உதயம் ஆயிருக்காது அந்த டைம். அது மாதிரி சாயங்காலம் சூரியன் மறைஞ்சிரும், நட்சத்திரங்கள் கண்ணுக்கு தெரியாது. இந்த டயத்துக்கு சந்தியா காலம்னு பேரு. இது கொஞ்சம் கடுமையான டைம். இந்த சமயத்துலதான் கெட்ட சக்திகளுக்கு சக்தி கூட சந்தியா காலத்துல. சூர்யாபியுதித சூர்யாபினிம்ருக்தே சூர்யாபினிம்ருக்த குணகினி குணகி ஷியாவததி ஷியாவதன் வேதம் சொல்லின்னு போறது. என்ன சொல்ல வருதுன்னா, இந்த சமயத்துல மற்ற எந்த காரியமும் பண்ணக்கூடாது, பிரேயர் மட்டும்தான் பண்ணணும், தெய்வ வழிபாடு மட்டும்தான் பண்ணணும். சர்வதா எப்போதுமே சந்தியா காலத்துல படுத்துட்டு இருக்க கூடாது, தூங்கக்கூடாது.
ஏன் அப்படின்னா உலகம் முழுக்க அவரவர்களுக்கு ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ ஏவலோ அபிச்சாரமோ இந்த மாதிரி ஒரு தோஷங்கள் எல்லாம் பரிகாரம் பண்ணி கழிச்சு விடுறார்கள். கழிச்சு விடுறதுன்னு பேரு. இன்னைக்கும் பூசணிக்காய் இதெல்லாம் சுத்தி போட்டா அதை மிதிக்காம போறோமோன்னு நாம அது மேல காலை வைக்காம போகணும்னு போவார்களோ, அது மாதிரி இந்த கழிவுகள் எல்லாம் பலமடைகிற சமயம் சந்தியா காலம். அப்ப யார் படுத்துன்னு இருக்கானோ அவனை புடிச்சுக்கும். அதனாலதான் அந்த காலத்துல ஒரு காலத்துல விளக்கு வைக்கிற நேரம் படுக்காதீங்கன்பாங்க. விளக்கு வைக்கிற நேரத்துல படுத்துட்டு ஒரு நோயாளியா இருந்தாலும் அவனை எழுப்பி உட்கார வைக்கணும். அந்த சமயத்துல காமசுகத்துல ஈடுபடக்கூடாது. இவள் விரும்புறாள், இவர் எவ்வளவோ எடுத்து சொன்னார், இமாம் கோரதராம் வேளாம்னார், அவ கேட்கல. காமம் கண்ணை மறைக்க நிர்பந்தப்படுத்தி காம சுகத்தை அடைய இவர் குளிச்சுட்டு திரும்பி வந்து உட்கார்ந்துக்க, அப்ப அவ சொன்னா மனசுல ஒரு தெளிவு வந்த உடனே, நீங்க எவ்வளவு தூரம் சொல்லி நான் கேட்கலையே, இதுக்கு என்ன பலன்னு கேட்டான். அதுக்கு அவர் சொன்னார், இதனால ஏற்படுற கர்ப்பத்தினால பிறக்கிற குழந்தைகள் பெரிய அயோக்கியனா இருப்பாங்க, பெரிய அயோக்கியனா இருப்பான் அப்படின்னா. அதுதான் நேரம் காலம் பார்க்கணுங்கிறது. உலகத்துல எது குழந்தை பெற்றுக்கல, நாய் நரி உள்பட தான் குழந்தை பெற்றுக்கிறது. நாம நல்ல மனிதர்களை சமுதாயத்துக்கு கொடுக்கணும். நாம இந்த உலகத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல முதலானது நன்மக்களை பெறுவது, நன்மக்களை கொடுப்பது. கெட்டவனை கொடுத்துட்டா எல்லாருக்கும் நிம்மதி கெட்டு போயிடும். ஒரு அயோக்கியனால சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நிம்மதி இழப்பார்கள். ஒரு நல்லவன் இருந்தா நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை அப்படின்னு சொல்றதும், ஒரு நல்லது இருந்தா நல்ல காரியம் நிறைய நடக்கும். இதெல்லாம் உங்களுக்கு சொன்னா ஆச்சரியமா இருக்கும். இப்ப அந்த ஐயப்பன் கோவிலே நிறைய பேருடைய ஒரு கைங்கரியத்துல அட்மினிஸ்ட்ரேஷன்ல நடந்தாலும் இந்த சிஸ்டத்துக்கு முக்கியமானவர் கனக சபாபதி தான்.
இந்த ரூல்ஸை மீறக்கூடாது, இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நடக்கணும் நீங்க அப்படிங்கிறத கடுமையா இங்க அமுல்படுத்தி அதை கொண்டு வந்ததுனால இப்ப சிஸ்டம் ஆயிடுது. எல்லாருமே அந்த பழக்கத்துக்கு வந்துட்டோம். ஐயப்பன் கோவில் வந்தா செல் பேசக்கூடாது, ட்ரெஸ் கோடு உண்டு, அனாவசியமா பேசக்கூடாது. எத்தனை நல்ல மெசேஜ் கோவிலுக்கு வந்தா நல்ல எண்ணங்கள் நல்ல அறிவுகள் ஏற்படுறதுக்கு எத்தனை. இப்ப ஒரு நல்லவர் எத்தனை பேருக்கு பயன் இருக்கு. இது மாதிரி எத்தனையோ நல்லவர்கள் பண்ணின காரியத்தை அயோக்கியன் வந்து கெடுத்ததையும் இந்த கோவில் எல்லாம் பார்க்கணுமே. நாம் எவ்வளவு பெரிய கோவில்ல எவ்வளவு நல்ல காரியங்கள்லாம் இருந்தது, அதெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. கல்வெட்டெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல, நல்ல விஷயங்கள்லாம் எங்க போச்சுன்னு தெரியல. நான் தவற உணர்ந்தேன் அப்படின்னா நீ உணர்ந்ததுனால உனக்கு கெட்ட பையன்தான் பிறப்பான், நீ தவற உணர்ந்ததுனால அந்த கெட்டவனுக்கு நல்ல பையன் பிறப்பான். கவனிச்சு கேட்கணும். நம்ம எண்ணங்கள் தான் நமக்கு குழந்தைகளா பிறக்கிறது. அதுக்காக சொல்றேன். அந்த திதிக்கு பிறந்த ரெண்டு குழந்தைகள் ஹிரண்யாட்சன் ஹிரண்யகசிபுன்னு பேர். ரெட்ட குழந்தைகள். ரெட்ட குழந்தைகள் நார்மலா சுகப்பிரசவமா, சிசேரியன் இல்லாம நார்மலா பிறந்தா, சிசேரியனாவே இருந்தா, இதுல யார் அண்ணா, யார் மூத்தவன், யார் இளையவன், எப்படி கனெக்ட் பண்ணுவீங்க? எல்லாரும் முதல்ல பிறக்கிற குழந்தை மூத்த குழந்தை, ரெண்டாவது பிறக்கிற குழந்தை இளைய குழந்தை தானே? இல்ல, அதான் அதுல உள்ள பிரச்சனை. முதல்ல பிறக்கிற குழந்தை தான் ரெண்டாவது குழந்தை, ரெண்டாவது பிறக்கிற குழந்தை தான் முதல் குழந்தை. இது நம்ம சாஸ்திரம் சொல்றது, ஈஸியா புரியுற மாதிரி சொல்றது. எப்படி சொல்றதுன்னா, இது ஒரு மாதுளம் பழம் வச்சிருக்கேன் நான், இது ஒன் டூ இப்படி வச்சுட்டேன். நான் இருக்கிறதே ஃபர்ஸ்ட் டூ வருமா ஒன் வருமா? டூ தான் வரும், அப்புறம் தான் ஒன் வரும். அதனால கர்ப்பம் ஏற்படுறதே ஃபர்ஸ்ட் ஒன், அப்புறம் தான் ரெண்டாவது கர்ப்பம், வெளியில வரத்தே ரெண்டாவது தான் ஃபர்ஸ்டா வரும். அதனால முதல்ல பிறக்கிற குழந்தை ரெண்டாவது குழந்தை, ரெண்டாவது பிறக்கிற குழந்தை முதல் குழந்தை. இதுக்கு யமல கர்ப்பம்னு பேரு சாஸ்திரத்துல. இதுக்கு சில சாந்திகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. நாளவேஷ்ண சாந்தின்னு கொடி சுத்தி பிறந்தா சாந்தி பண்ணணும், ரெட்ட குழந்தைகளா பிறக்கிறதே சாந்தி பண்ணணும்.
ஏக நட்சத்திரம், அப்பா புள்ள அம்மா குழந்தைகளுக்கு ஒரே நட்சத்திரமா இருந்தா சாந்தி பண்ணணும். சில தோஷங்கள் உண்டது. இதெல்லாம் பண்ணி அந்த இரண்யாட்சன் இரண்யகசிபுவ அவ அம்மா நாக்கெல்லாம் வலிச்சு கண்ணெல்லாம் வலிச்சு செவண்ணெல்லாம் போட்டவே இல்லை. அவன் பிறந்த உடனேவே கையில கத் கத்தி எதுக்குன்னு கிளம்பிட்டான் இரண்யாட்சன். ஏன்னா அசுர வளர்ச்சி இல்லையா? என்ன சொல்றான், எல்லாரையும் பார்த்து சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு கூப்பிட்டான். உலகத்துல பெரும்பாலும் நல்லவர்கள் தான், தேவையில்லாம சண்டை போடணுங்கிற எண்ணம் உள்ளவர்கள் கிடையாது. அதனால சண்டைக்கு வான்னா யாருக்குமே வரல. அவனுக்கு ஒரு சமயத்துல கோபம் வந்தது, நான் கூப்பிட்டு யாருமே சண்டைக்கு வரல, வீரர்களே இல்லை இந்த மண்ணுல, வீரர்கள் இல்லாத இந்த பூமி என்னத்துக்குன்னா பாயை சுருட்டுற மாதிரி சுருட்டி கொண்டு போய் பாதாளத்துல வச்சுட்டோம் அந்த பூமியை. தேவைகள்லாம் தேவர்கள், கொஞ்சம் சுருக்கமா சொல்றேன், நாளைக்கு கொஞ்சம் விஸ்தாரமா சொல்றேன். தேவர்கள்லாம் பகவானை பிரார்த்திக்க பிரம்மாவுடைய முக மூக்குல ஒரு குறுகுறுப்பு வர அப்படின்னு தும்ப, அதுல இருந்து பார்த்தா ஒரு சின்ன பன்னிக்குட்டி வெளியில வர, அந்த பன்னிக்குட்டி இவர்கள்லாம் பார்த்துட்டே இருக்கிறதேவே பெரிய பன்றியாக ஆகி பிரளய ஜலத்துல பிரவேசம் பண்ணி பாதாள லோகத்துல வச்சிருந்த இந்த பூலோகத்தை தன்னுடைய கத்தி பல்லுல, இந்த முன்னாடி பல்லு ஒண்ணு நீட்டி இருக்குமோ பண்ணி அதுல கொத்தி அப்படி கொண்டு வர்றது. அதுல குத்தப்பட்டதான அந்த பூமி குண்டூசியில குத்தப்பட்டதான சின்ன பழம் போல இருந்தது. பூமி வராகத்தினுடைய பல்லுல ஒரு தூசி மாதிரி இருந்ததுன்னா வராகம்ங்கிற அந்த உருவம் எவ்வளவு பெருசா இருந்திருக்கும், கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. அப்படி பகவான் அப்படி தூக்கின்னு வரான் பூமிய, அதுக்குதான் பூவராகம்னு பேர். இப்ப பக்கத்துல இருக்கு ஸ்ரீமுஷ்ணம்னு இருக்கு கஷேத்திரம், திருவிடந்தைன்னு இருக்கு மாமல்லபுரம். சில கஷேத்திரங்கள்லாம் வராக கஷேத்திரம்னு சொல்றோம். திருப்பதியே வராக கஷேத்திரமா. திருப்பதி சீனிவாச பெருமாளோட இருப்பிடம் கிடையாது, வராக பெருமாளோட இருப்பிடம். தெரியாதவர்கள் சீனிவாச பெருமாளை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு வருவார்கள். அப்படி வரக்கூடாது. சுத்தி வந்தா அடுத்த வடக்கு பிராகாரத்துல வராக சந்நிதி இருக்கும், தரிசனம் பண்ணிட்டு தான் வரணும். அப்பேற்பட்ட உயர்ந்த வராக அவதாரம். நாளைக்கு இதனுடைய கொஞ்சம் விரிவை சொல்லிட்டு மத்ஸ்ய கூர்ம வராகஷ்ட நாரசிம்ஹஷ்ட இரண்யாட்சன் இரண்ய கசிப்புன்னு சொன்னேன். இரண்யாட்சன்கிற தம்பிய வராக அவதாரம் பண்ணி பகவான் வதம் பண்ணினானோ, அதுக்கு பழி வாங்கிறதுக்காக கிளம்பின இரண்ய கசிபு பகவான் வதம் பண்றதுக்காக வந்த அவதாரம் தான் நரசிம்ம அவதாரம்.
பிராமே முகூர்த்தே பரிதஸ்வபக்தைஹ சந்திருஷ்ட சர்வோத்தம விஸ்வரூப ஸ்வதைல சம்சேவக ரோகஹர்த்ரே வாதாலயாதீச நமோ நமஸ்தே. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்த. ஆஞ்சநேய மூர்த்தி.